Hi friends, welcome to Usilampattiyan YouTube channel. So இன்னைக்கு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட தோட்டத்து வேலைகள் மட்டும் இல்லை, தோட்டத்து வேலைகளுக்கு ரிலேட்டடான ஒரு ப்ராடக்ட் வந்து நம்ம வாங்கியிருக்கோம். அந்த ப்ராடக்ட் வந்து நான் எனக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஸோ அதனால் வாங்கியிருக்கேன். அது என்ன ப்ராடக்ட் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்துருவோம். ஸோ இதுதான் அந்த ப்ராடக்ட்டு. இது என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது ஏன் தேவை அப்படின்றது, எனக்கு ரொம்ப தேவை அப்படின்றத நான் வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். ஸோ எல்லாரும் ஃபுல்லாக பாருங்க வீடியோவை.
டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
இது என்ன அப்படின்னா, நம்மளோட பன்னீர் ரோஸ் தோட்டத்தில் வந்துட்டு நிறைய உரம்லாம் போடுறோம், அடிக்கடி தண்ணியெலாம் பாய்ச்சணுமா. ஸோ அதுக்குள்ளே போனோம்னா கால் ரொம்ப டேமேஜ் ஆகுது. அது எந்தளவுக்கு டேமேஜ் ஆகிருக்கு அப்படின்றத நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக காட்டுறேன். அதுக்கு முன்னாடி ப்ராடக்ட் பார்த்துடலாம். இதுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாம். ஆக்சுவலாக இது வந்து இந்த சைனாக்காரங்க வீடியோலாம் பார்த்தோம்னா அதில் போட்டிருப்பாங்க காலுக்கு ஃபுல்லாக அந்த ஒரு ஒரு அடிக்கு வர மாதிரி. ஸோ நம்ம ஊரில் அதெல்லாம் போட்டால் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிடாங்க. பட் இருந்தாலும் நம்ம வழி நம்மளுக்கு தானே தெரியும். அதனால தான் வேறு வழி இல்லைன்னு சொல்லி வாங்கியாச்சு. இந்த மாதிரி என்னடா விற்கிறதுக்கு பெரிய விஷயம். ஓகே, ஸோ இது வந்து எக்ஸ்ட்ரா க்ளவ் ரெண்டு கொடுத்துருக்காங்க. இது எப்படி இருக்குன்னு தெரியல, இது நல்லா தான் இருக்குது. இதையும் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் எங்கேயாச்சும். இல்லை நம்ம மாசி பச்சை அறுத்து நம்மளோட கையெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மாதிரி நல்லா ஒரு மாதிரி சொறி சொறி ஆகிடும். அது கூட இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் அந்த ப்ராடக்ட் போட்டிருக்காங்க. வாட்டர் ப்ரூஃப்னு சொன்னாங்க. அது எப்படி இருக்குன்னு தெரியல. அது நம்ம ஒரு நாள் யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஆக்சுவலாக இதுதான் அந்த ஷூ. இதை நம்ம வாங்கியிருக்கோம். ஸோ இதில் வந்து நம்ம சகதியில் நடந்தாலும் ஒன்றும் பண்ணாதுன்னு சொல்லியிருக்காங்க. வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம காலையில் அந்த பனியிலலாம் போகிறோம்னா கால் ஃபுல்லாக ஈரமாக இருக்கும். அதனால சேத்து வந்து நிறையா வந்துடுது. சகதியில் நடக்கிறதுனால கால்லாம் பயங்கரமாக டேமேஜ் ஆகிருக்கு. ஸோ அதுலேருந்து நம்ம கொஞ்சம் ரிலீவ் ஆகுறதுக்காக தான் இது. சைஸ் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஓரளவுக்கு நல்லா தான் கொடுத்துருக்காங்க. இது ரேட் வந்து 350 தான் சொன்னாங்க. அதனால அதை வாங்கியாச்சு. கீழேலாம் கொஞ்சம் ரஃப்பாக தான் இருக்குது. நம்ம தோட்டத்துக்கு முள்ளில் கூட போட்டு யூஸ் பண்ணிக்கலாம் போல இருக்குது. இதெல்லாம் கீழே நல்லா தான் இருக்குது. பார்ப்போம். இந்த மோல்டிங் மட்டும் நம்மளுக்கு பிஞ்சு போகாமல் இருந்துச்சுன்னா நம்ம ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணலாம். பார்க்கலாம். அட்லீஸ்ட் நம்மளோட காலில் இருக்க பிரச்சனைகள்லாம் சரியாகிற வரைக்காச்சும் இது நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். ஸோ அப்படி உன் காலில் என்னடா பிரச்சனை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதையும் பார்த்துருவோமா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து வெளியில் ஸோ இது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பனியில் இருக்க தண்ணினால நடந்து ஃபுல்லாமே சேத்து புண்ணாயிடுச்சு. கையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மாசி பச்சை அரைக்கிறதுனால ஒரு மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. ஸோ இதுதான் மெயின். இது ஃபுல்லாமே புண்ணாகி பக்காயிருச்சு. நமக்கு ரெண்டு கால்லையுமே வருது. அது ஏன் இந்த இடத்துல மட்டும் வருது அப்படின்னா, நம்ம செப்பல் போட்டோம்னா அந்த வார் வந்து நம்மளுக்கு இங்கே தான் கவர் ஆகுது. ஸோ அந்த ஈரம் இருந்துகிட்டே இருக்கிறதுனால நம்மளுக்கு இது பனிப்பட்டு மாதிரி வந்து இது புண்ணாயிடுது. இதை சுரண்டி சுரண்டி நம்மளுக்கு புண்ணாயிடுது. ப்ளஸ் வந்து எதுவுமே போடாமல் நடக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த அங்கே இருக்க ஒரு கட்டையெல்லாம் கிழிச்சிருச்சு. அந்த புண்ணுமே நம்மளுக்கு ஆற மாட்டுது. ஸோ இது வந்து மேலே இது வந்து நம்மளுக்கு பனினால தண்ணி ஈரமாக இருக்கனால வர்றது. ஸோ அது போட்டால் இந்த பிரச்சனை போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். ப்ளஸ் வந்து உள்ளாங்கல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இதுவுமே வந்து தோட்டத்தில் இருக்கும்போது ஒரு கல் கிழிச்சது தான். என் கால்லாம் இப்படி இருந்ததே இல்லை. சென்னையில் இருக்கும்போது நம்ம கிரிக்கெட் ஆட எந்த நேரமும் ஷூ போட்டே இருப்போமா. ப்ளஸ் வந்துட்டு நான் கொஞ்சம் ஒரு எம்என்சி கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அந்த டைம்லாம் என் கால் அப்படியே பல பல பலன்னு இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து இந்த அளவுக்கு போயிடுச்சு. இதுலேயே இங்கே உள்ளெல்லாம் புண்ணே வந்துச்சு பாருங்கள். இந்த ஈரத்துலேயே நடந்து ஒரு காலில் இல்லை, ரெண்டு கால்லையுமே அப்படி தான் ஆயிடுச்சு. ஸோ விவசாயம்ன்றது மனசளவில் இருக்க கஷ்டத்தை தவிர உடல் அளவுலையும் பயங்கரமான கஷ்டங்கள்லாம் இருக்குது. எப்படி இருந்தால் என் கால் இப்படி ஆயிடுச்சு அப்படின்றது எனக்கு செம்ம ஃபீலிங் தான். இது ஃபுல்லாமே வலிக்கும். இது பூரா அந்த சகதியிலே நம்ம நடக்கிறது தண்ணி எப்படி பன்னீர் ரோஸ் வந்து 2 நாள் 3 நாளைக்கு ஒரு வாட்டி நம்ம தண்ணி பாய்ச்சணும். தண்ணி பாய்ச்சிட்டு அந்த ஈரத்துலேயே நடக்கிறதுனால தான் நம்மளுக்கு இந்த வெடிப்பு இந்த புண்ணெல்லாம் வருது. ஸோ இந்த டாட்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதில் நம்ம பன்னீர் ரோஸ் தோட்டத்துக்கு வந்து நிறையா உரம் போடுவோம். அந்த உரம்லாம் நம்ம காலை திங்க ஆரம்பிச்சிருது. ப்ளஸ் வந்து நம்ம தோட்டம் வந்து கொஞ்சம் கல் நிறையா இருக்க தோட்டம், அதனால் டேமேஜ் ரொம்ப ஜாஸ்தி ஆகுது. ஸோ இதெல்லாம் கிளியர் பண்ணுறதுக்காக தான் இந்த ப்ராடக்ட் வாங்கியிருக்கோம். பார்க்கலாம் இந்த ப்ராடக்ட் நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றத. ஓகே மக்களே, நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய். வீடியோ பார்க்குற எல்லாரும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.